ஹலோ மக்களே, வணக்கம் and welcome back to Wealthy Packet. Senior சிட்டிசனுக்காக நானும் எத்தனையோ ஸ்கீமை அலசி ஆராய்ஞ்சு பார்த்துட்டேன். பட் இந்த ஸ்கீம் கொடுக்கக்கூடிய அளவுக்கு எந்த ஸ்கீமாலையும் வட்டி வந்து கொடுக்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு மாதத்துக்கும் இருபதாயிரத்தி ஐநூறுரூபா உங்களால் வருமானத்தையும் ஈட்டிக்க முடியும். ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்கீம் தான் போஸ்ட் ஆஃபீஸுடைய senior citizen saving scheme. So இந்த வீடியோவில் போஸ்ட் ஆஃபீஸுடைய சீனியர் சிட்டிசன் சேவிங் ஸ்கீமை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஸ்கீமில் யாரெல்லாம் இணையலாம், எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ணணும், இதுக்கான டிடிஎஸ் வந்து எவ்வளோ அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக விலாவரியாக இந்த வீடியோவில் முழுசாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அதை தாண்டி இந்த வீடியோக்கு குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம் லைக்குனா எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்கள். வாங்க இந்த வீடியோக்குள்ள நம்ம வந்து போகலாம். இந்த ஸ்கீமுடைய சிறப்பு அம்சங்களை வந்து பார்ப்போம். நம்பர் ஒன், இது Post Office கொடுக்கக்கூடிய senior Citizen Saving Scheme அப்படிங்கிறதுனால சேஃப் அண்ட் செக்யூர் அப்படிங்கிறது ஹையாக வந்து இருந்துகிட்ருக்கும். ஸோ உங்களுடைய பணத்துக்கு உத்தரவாதம் இருக்கும். நம்பர் டூ, எட்டு புள்ளி ரெண்டு சதவிகிதம் இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து சீனியர் சிட்டிசன்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. ஸோ இது சீனியர் சிட்டிசனுக்காகவே உருவாக்கப்பட்ட ஒரு ஸ்கீம் அப்படின்னே வந்து சொல்லலாம். இதுவே நீங்கள் வேறு ஒரு பேங்க்லேயோ இல்லை எல்ஐசிலேயோ இல்லை வேறு எங்கேயோ ஒரு இடத்துல நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ஏழுலேருந்து எட்டு சதவிகிதம் மட்டும்தான் சீனியர் சிட்டிசன்களுக்கு வட்டி விகிதம் வந்து கிடைக்கும். ஸோ நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸில் எஸ்சிஎஸ்எஸ் திட்டத்தில் இணையிறீங்க அப்படின்னா எட்டு புள்ளி ரெண்டு சதவிகிதம் இன்ட்ரெஸ்ட் ரேட் சொலையாக கிடைக்கும். ஸோ மற்றதை விட கம்பேர் பண்ணும் பொழுது ஜீரோ புள்ளி இருபது சதவிகிதம் இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து உங்களுக்கு அதிகமாக மாறும். ஸோ இது இதை நீங்கள் பார்க்கும்பொழுது ஏதோ சின்னதாக தான் இருக்குது அப்படின்னு யோசிப்பீங்க. பட் இது நாளடைவில் பார்க்கும் பொழுது ஏகப்பட்ட இன்ட்ரெஸ்ட் ரேட் அந்த ஜீரோ புள்ளி இருபது சதவிகிதத்திலிருந்தே வந்திருக்கும். ஸோ அந்த விதத்தில் போஸ்ட் ஆஃபீஸுடைய எஸ்சிஎஸ்எஸ் திட்டம் சிறப்பாக இருக்கும் சீனியர் சிட்டிசன்களுக்கு. நம்பர் த்ரீ, இந்த ஸ்கீமை பொறுத்தவரையிலும் சீனியர் சிட்டிசன்களுக்காக உருவாக்கப்பட்ட ஸ்கீம். இப்போ சீனியர் சிட்டிசன்ஸ் எல்லாம் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கே யோசிப்பாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷம் பத்து வருஷமெல்லாம் என்னால் வெயிட் பண்ண முடியாது, என்கிட்ட இருக்கக்கூடிய அமௌண்ட்டை நான் ஒரு இடத்துல இன்வெஸ்ட் பண்ண போகிறேன், அதிலிருந்து எனக்கு மாதம் மாதமோ இல்லை த்ரீ மந்த்ஸ்க்கு ஒன்ஸோ வட்டியாக வந்தால் கூட என்னுடைய ஃபேமிலியை ரன் பண்ணுறதுக்கோ இல்லை வேறு ஒரு முதலீடை வந்து உருவாக்குறதுக்கோ இல்லை என்னுடைய தேவைகளுக்கு ஏற்ப பொருட்களை வாங்குறதுக்கோ அந்த பணம் யூஸபிளாக இருந்தால் பெட்டராக இருக்கும். இல்லை அந்த பணத்தை வச்சு தான் என் பிள்ளைகள் படிக்கணும், என்னுடைய பையனுக்கு வந்து ஃபீஸ் கட்டணும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் ஒரு சுச்சுவேஷன் இருந்துச்சு அப்படின்னா இந்த ஸ்கீம் உங்களுக்கு உகந்ததாக இருக்கும். ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு த்ரீ மந்த்துக்கும் ஒவ்வொரு மூணு மாதத்திற்கும் உங்களால் உங்களுடைய வட்டியை பே அவுட் வந்து பண்ணிக்க முடியும். ஸோ அவங்களே மூணு மாதத்துக்கு ஒரு தடவை உங்களுடைய சேவிங் அக்கௌண்ட்டுக்கு உங்களுடைய வட்டியை வந்து அனுப்பிச்சிடுவாங்க.
ஸோ அதை யூஸ் பண்ணி உங்களுக்கு தேவையான பொருட்களோ இல்லை தேவையான செலவுகளோ அதை நீங்கள் பயன்படுத்தி செஞ்சுக்கலாம். ஸோ நீங்கள் மூணு வருஷமோ இல்லை அஞ்சு வருஷமோ வெயிட் பண்ண வேண்டிய அவசியம் வந்து இல்லை. அடுத்ததாக மினிமம் அண்ட் மேக்ஸிமம் டெபாசிட் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த ஸ்கீமை பொறுத்தவரையிலும் அஞ்சு வருஷ scheme and one time deposit அப்படிங்கிறதுனால மினிமம் டெபாசிட் அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரம் ரூபாய் உங்களால் டெபாசிட் வந்து பண்ணி இந்த ஸ்கீமில் இணைஞ்சிக்க முடியும். அண்ட் மேக்ஸிமம் டெபாசிட் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது முப்பது லட்ச ரூபாய் வரையிலையும் இந்த ஸ்கீமில் இணைஞ்சு உங்களால் டெபாசிட் வந்து பண்ணிக்க முடியும். ஸோ அந்த விதத்தில் ஒரு சில எக்ஸாம்பிள்ஸ் வந்து பார்ப்போம். நீங்கள் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணால் எவ்வளோ ரிட்டர்ன்ஸ் வரும் அப்படிங்கிறத பார்ப்போம். எக்ஸாம்பிள் நம்பர் ஒன், நீங்கள் இந்த ஸ்கீமில் இணைஞ்சு வெறும் ஆயிரம் ரூபாய் டெபாசிட் பண்ணுறீங்க அப்படின்னா ஒவ்வொரு மூன்று மாதத்துக்கும் இருபது ரூபாய் ஐம்பது பைசா வட்டியாக கிடைக்கும். இதை நீங்கள் மாதமாக கன்வெர்ட் பண்ணும் பொழுது ஆறு ரூபாய் எண்பத்தி மூணு பைசா ஒவ்வொரு மாதத்துக்கும் வட்டியாக வந்து சேர்ந்துருக்கும். அண்ட் இந்த ஸ்கீம் ஓவராலாக முடியும் போது நானூற்றி பத்து ரூபா உங்களுக்கு வட்டியாக மட்டுமே இந்த ஸ்கீம் வந்து ரிட்டர்ன்ஸ் வந்து கொடுத்துருக்கும். ஸோ நீங்கள் யோசித்து பாருங்கள், கிட்டத்தட்ட ஐம்பது சதவிகிதம் உங்களுக்கு அப்படி ரிட்டர்ன்ஸ் வந்து கிடைச்சிருக்கும். அண்ட் லிக்விடிட்டியாக ஒவ்வொரு மூன்று மாதத்துக்கும் உங்களுக்கு பே அவுட்டும் வந்து பண்ணிக்க முடியும் அப்படிங்கிறதுனால ஒரு பெஸ்ட்டான ஸ்கீம். அதுக்கடுத்தா எக்ஸாம்பிள் நம்பர் டூ, நீங்கள் ஒரு வேளை பத்து லட்ச ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னு வச்சுப்போமே. அப்படி இன்வெஸ்ட் பண்ணும் பொழுது ஒவ்வொரு மூன்று மாதத்துக்கும் இருபதாயிரத்தி ஐநூறு ரூபாய் உங்களுக்கு சொலையாக வட்டியாக கிடைக்கும். இதுவே நீங்கள் மாதமாக கன்வெர்ட் பண்ணும் பொழுது ஆறாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி மூணு ரூபாய் உங்களுக்கு ஒவ்வொரு மாதம் வட்டியாக கிடைக்கிற மாதிரி உங்களால் புரிஞ்சிக்க முடியும். அதுக்கு அடுத்ததாக இந்த ஸ்கீமுடைய முடிவில் ஒட்டு மொத்தமாக நீங்கள் பத்து லட்ச ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க. அது மூலயமா வரக்கூடிய வட்டி அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது நாலு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் உங்களுக்கு வட்டியாக மட்டுமே கிடைச்சிருக்கும். மூன்றாவது எக்ஸாம்பிள், இந்த ஸ்கீமுடைய அட் மேக்ஸிமம் லெவல் முப்பது லட்ச ரூபாய் உங்களால் மேக்ஸிமம் டெபாசிட் பண்ண முடியும். ஸோ அப்படி நீங்கள் முப்பது லட்ச ரூபாய் டெபாசிட் பண்ணுறீங்க அப்படின்னா ஒவ்வொரு மூன்று மாதத்திற்கும் அறுபத்தி ஓராயிரத்தி ஐநூறு ரூபாய் உங்களுக்கு வட்டியாக கிடைச்சிருக்கும். இதை நீங்கள் மாதமாக கன்வெர்ட் பண்ணும் பொழுது இருபதாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஒவ்வொரு மாதம் வட்டியாக கிடைக்கிற மாதிரி வரும். அண்ட் இந்த ஸ்கீம் வந்து ஓவராலாக முடியும் பொழுது கிட்டத்தட்ட பன்னெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் வட்டி மட்டுமே வந்து பெற்றிருப்பீங்க, இன்கேஸ் நீங்கள் முப்பது லட்ச ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா. அண்ட் டேக்ஸேஷன் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது நிறைய பேர் இந்த இடத்துல தான் பயப்படுவாங்க, ஐயோ டேக்ஸ் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி. பட் அதுக்கு சில பல ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, under the scheme qualifies for the benefits of section eighty C of income tax act அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அண்ட் உங்களுக்கு வரக்கூடிய இன்ட்ரெஸ்ட் ரேட் இருக்கு இல்லையா, அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டுக்கு வந்து டேக்ஸேஷன் இருக்குது. ஆனாலும் அதில் ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை போட்டிருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் வித்தின் தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு உள்ளர இருக்குது அப்படின்னா உங்களுக்கு டேக்ஸ் எதுவுமே கிடையாது. ஒருவேளை ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே போகுது அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் அப்படின்னா அதுக்கு வந்து டேக்ஸேஷன் வந்து ஃபைல் பண்ணுவோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணி இன்வெஸ்ட் பண்ணுறது பெஸ்ட்டாக வந்து இருந்துகிட்ருக்கும். டேக்ஸ் எல்லா ஸ்கீமுக்குமே தான் வந்து இருந்துகிட்ருக்கு. ஸோ அதனால் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமும் வந்து இல்லை.
அடுத்ததாக யாரெல்லாம் இந்த ஸ்கீமில் இணைய முடியும் என்பதை பார்ப்போம். நம்பர் ஒன், அறுபது வயதிற்கு மேற்பட்ட பொது ஜனங்களால் இந்த ஸ்கீமில் இணைஞ்சு இதில் இன்வெஸ்ட் பண்ணிக்க முடியும். Number two, retired civilian employees, அவங்க ஐம்பத்தைந்து வயசுலேருந்து அறுபது வயசுக்குள்ளரையே என்ட்ரு ஆகலாம். ஏன்னா பொதுமக்களுக்கு அறுபது வயசுக்கு அப்புறம் தான் வந்து இந்த ஸ்கீமில் இணைய முடியும். அதுவே நீங்கள் சிவிலியன் எம்ப்ளாயாக இருக்கீங்க அப்படின்னா உங்களால் ஐம்பத்தஞ்சு வயசுலேருந்து அறுபது வயசுக்குள்ளரையே உங்களால் இந்த ஸ்கீமில் வந்து இணைஞ்சிக்க முடியும். பட் அதுக்கு ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வந்து கொடுக்குறாங்க. இப்போ ஐம்பத்தஞ்சு வயசில் ஒரு சிலர் வந்து ரிட்டையர் ஆகிடுவாங்க, வாலண்டியராக போய் விஆர்எஸ் வந்து வாங்கிடுவாங்க இல்லையா? அப்படி விஆர்எஸ் வாங்கின வித்தின் the one மந்த்துக்கு உள்ளர இந்த ஸ்கீமில் இணைஞ்சிங்க அப்படின்னா ஐம்பத்தஞ்சு வயசுலேருந்து இந்த ஸ்கீமில் இணைஞ்சு உங்களால் இன்வெஸ்ட் பண்ணிக்க முடியும். அதுதான் ஸ்பெஷல். இல்லை அப்போ விட்டுட்டேன், தவற விட்டுட்டேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா அறுபது வயசுக்கு அப்புறம் தான் உங்களால் இன்வெஸ்ட் வந்து பண்ணிக்க முடியும். அதுக்கு அடுத்ததாக ரிட்டையர்டு டிஃபென்ஸ், அவங்களால ஐம்பது வயசுலேருந்து அறுபது வயசுக்குள்ளர இவங்களால் டெபாசிட் வந்து பண்ணிக்க முடியும். பட் அதுக்கும் ஒரு கண்டிஷன் வந்து இருக்குது. ஒன் மந்த்துக்குள்ளர விஆர்எஸ் வாங்கி ஒன் மந்த்துக்குள்ளர இந்த ஸ்கீமில் இணைஞ்சாங்கன்னா மட்டும்தான் அவங்களால ஐம்பது வயசில் வந்து இன்வெஸ்ட் பண்ண முடியும். அப்படி இல்லைன்னா அவங்களும் பொது ஜனங்கள் மாதிரி அறுபது வயசுக்கு அப்புறம் தான் இன்வெஸ்ட் வந்து பண்ணிக்க முடியும். இதெல்லாம் தாண்டி ஒரு இண்டிவிஜுவலால் அறுபது வயசு நிரம்பிட்டாங்க அப்படின்னா அவங்களால இன்வெஸ்ட் வந்து பண்ணிக்க முடியும். அதே போல் ஜாயிண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியும் இதில் இன்வெஸ்ட் வந்து பண்ணிக்கலாம். அடுத்ததாக ப்ரீ மெச்சூர் க்ளோஷர். ஸோ எல்லாரும் பண்ணக்கூடிய தப்பு தான். ஆர்வத்தில் அந்த ஸ்கீமில் போய் இணைஞ்சிடுவாங்க, பெரிய அமௌண்ட்டும் போட்டுருவாங்க. அதுக்கப்புறம் தான் ரியலைஸ் பண்ணுவாங்க, ஒரு லேண்ட் வாங்கலாம், இல்லை அதில் போய் இன்வெஸ்ட் பண்ணலாம், இதை விட அதிகப்படியான ரிட்டர்ன்ஸ் வந்து அந்த இடத்துல வந்து கிடைக்குது, இல்லை ஏதோ ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சி அப்படின்னு சொல்லி அந்த அமௌண்ட்டை வந்து எடுக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ அதுக்கு சில பல ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஸ்கீமை பொறுத்தவரையிலையும் ப்ரீ மெச்சூர் க்ளோஷர் அப்படிங்கிறது நீங்கள் எப்போ வேணாலையும் பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா இது சீனியர் சிட்டிசன்களுக்கான சேவிங் ஸ்கீம் இல்லையா? ஸோ அதனால் நீங்கள் எப்போ வேணாலும் நீங்கள் ப்ரீ மெச்சூர் க்ளோஷர் வந்து பண்ணிக்கலாம். பட் அதுக்கு ஒரு முக்கியமான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வந்து இருக்குது. பிஃபோர் ஒன் இயர் அப்படின்னா நீங்கள் வந்து எந்த இன்ட்ரெஸ்ட்டையும் வாங்க முடியாது. அதாவது நீங்கள் இந்த ஸ்கீமில் இணைஞ்சி ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே ப்ரீமெச்சூர் க்ளோஷர் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த இன்ட்ரெஸ்ட்டும் கொடுக்கப்பட மாட்டாது. அப்படியே கொடுத்துருந்தாலையும் உங்களுடைய பிரின்சிபல் அமௌண்ட்டில் ரிக்கவர் வந்து பண்ணிப்பாங்க. கண்டிஷன் நம்பர் டூ, நீங்கள் ஒன் இயர்லேருந்து ரெண்டு வருஷத்துக்கு உள்ளார இந்த ஸ்கீமில் இணைஞ்சு ப்ரீமெச்சூர் க்ளோஷர் பண்ணுறீங்க அப்படின்னா ஒன்று புள்ளி ஐந்து சதவிகிதம் உங்களுடைய பிரின்சிபல் அமௌண்ட்டில் பெனால்ட்டியாக பே பண்ணுற மாதிரி இருக்கும். It's means நீங்கள் பத்து லட்ச ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க, டெபாசிட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா பதினஞ்சாயிரம் ரூபாய் நீங்கள் வந்து பெனால்ட்டியாக பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் யோசித்து முடிவு பண்ணி இன்வெஸ்ட் பண்ணுறது பெஸ்ட்டு. அதுக்கடுத்து தான் மூன்றாவது கண்டிஷன், ரெண்டு வருஷத்துலேருந்து அஞ்சு வருஷத்துக்கு உள்ளார நீங்கள் ப்ரீமெச்சூர் க்ளோஷர் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சதவிகித பெனால்ட்டி வந்து விதிக்கிறாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது பத்து லட்சம் ரூபாய்க்கு உங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் உங்களுடைய பிரின்சிபல் அமௌண்ட்லேருந்து டெடக்ட் வந்து பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாம் யோசித்து முடிவு பண்ணி இன்வெஸ்ட் பண்ணுறது பெஸ்ட்டு. இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு யோசித்து இதை எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தான் நஷ்டம்.
அடுத்ததாக அக்கௌண்ட் க்ளோஷர் அண்ட் மெச்சூரிட்டி. இந்த ஸ்கீமை பொறுத்தவரையிலும் அஞ்சு வருஷ ஸ்கீம் அப்படிங்கிறதுனால அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் தான் உங்களுடைய அமௌண்ட் வந்து மெச்சூரிட்டி ஆகும். பட் ஒவ்வொரு மூணு மாதத்துக்கும் உங்களுக்கு வந்து வட்டி வந்துடும். ஆனால் அது மெச்சூரிட்டி அடைஞ்சதுக்கு அப்புறம் தான் உங்களுடைய பிரின்சிபல் அமௌண்ட்டை வந்து எடுக்க முடியும். அதுக்கு அடுத்ததாக யாராவது இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்கல்ல, அவங்கள யாராவது இறந்துட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில், அதே போல் அந்த அக்கௌண்ட் கண்டினியூ ஆகிட்டுருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு நாலு சதவிகிதம் மட்டும்தான் இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து கொடுப்பாங்க ஒவ்வொரு வருஷத்துக்கும். இன்கேஸ் அவங்க டெத் ஆகிட்டாங்க, அவங்க டெத் ஆகிறதுக்கு முன்னாடியே நாமினியை வந்து ஆட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அந்த நாமினி நினச்சாங்க அப்படின்னா அந்த அக்கௌண்ட்டை அஞ்சு வருஷம் வரைக்கும் கண்டினியூ பண்ண முடியும். இன்கேஸ் அந்த நாமினி வந்து இந்த அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணிவிடுங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா அந்த அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க, உரிய டாக்குமெண்ட்டை சப்மிட் பண்ணுங்க அப்படின்னா. அதுக்கு அடுத்ததாக எக்ஸ்டென்ஷன் ஆஃப் அக்கௌண்ட். ஸோ நீங்கள் அஞ்சு வருஷம் இன்வெஸ்ட் பண்ணிட்டீங்க, அது மூலிமா ஒவ்வொரு மூணு மாதத்துக்கும் உங்களுக்கு என்ன வருது, இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து வருது. அது மட்டும் இல்லாமல் அதை வச்சு நீங்கள் உங்களுடைய செலவுகளை பார்த்து கொள்ளலாம், இல்லை வேறு ஒரு இடத்துல இன்வெஸ்ட் வந்து பண்ணலாம். ஸோ அப்படி பண்ணும் பொழுது உங்களுக்கு வந்து லிக்விடிட்டி எப்போதுமே கையில் வந்து இருந்துகிட்ருக்கும். ஸோ அதனால் காசு எப்போதுமே இருக்கிற மாதிரி வந்து இருந்துகிட்ருக்கும். அதனால இந்த ஸ்கீமை நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக எக்ஸ்டெண்ட் வந்து பண்ணலாம். அஞ்சு வருஷம் இருக்கக்கூடிய ஸ்கீமை மறுபடியும் எக்ஸ்டெண்ட் பண்ணி மூன்று வருஷமாக மாற்றிக்கொள்ள முடியும். ஸோ டோட்டலாக எட்டு வருஷம் உங்களுக்கு வந்து இந்த ஸ்கீமில் இணைஞ்சு டெபாசிட் பண்ணி ஒவ்வொரு மூணு மாதத்துக்கும் வட்டியை வந்து பெற்றுக்கொள்ளலாம். பட் அப்படி நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஸ்கீம் வந்து மெச்சூரிட்டி அடையிறது அஞ்சு வருஷம். ஆனால் நீங்கள் நாலாவது வருஷமே இந்த ஸ்கீமை நான் எக்ஸ்டெண்ட் பண்ணுறேன், என்னுடைய அமௌண்ட்டை எக்ஸ்டெண்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு ஃபார்ம் சப்மிட் பண்ணீங்க அப்படின்னா மட்டும்தான் அது வந்து எக்ஸ்டெண்ட் ஆகும். நீங்கள் மெச்சூரிட்டியெல்லாம் அடைஞ்சதுக்கு அப்புறம் நீங்கள் போய் எக்ஸ்டெண்ட் பண்ணிடுறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அப்படி எக்ஸ்டெண்ட் பண்ண முடியாது. ஸோ மெச்சூரிட்டி அடையிறதுக்கு முன்னாடி it's means நாலாவது வருஷமே நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபார்ம் சப்மிட் பண்ணிங்கன்னா தான் உங்களுடைய அக்கௌண்ட் வந்து எக்ஸ்டெண்ட் ஆகும் அப்படிங்கிறத கிளியராக வந்து சொல்லிக்கிறேன். ஸோ அதை பேஸ் பண்ணி நீங்கள் ஒர்க் பண்ணுறது பெஸ்ட்டு. ஓகே காய்ஸ், இந்த வீடியோவில் சீனியர் சிட்டிசனுக்கான பெஸ்ட்டு ஸ்கீமை பற்றி வந்து நம்ம பார்த்தோம். கிட்டத்தட்ட எட்டு புள்ளி ரெண்டு சதவிகிதம் இன்ட்ரெஸ்ட் ரேட் அண்ட் ஒவ்வொரு மூணு மாதத்துக்கும் உங்களுடைய வட்டி வந்து உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கே வந்து சேர்ந்துடும். ஸோ அந்த மாதிரி ஒரு பெஸ்ட்டான ஸ்கீம் இது. அண்ட் சேஃப் அண்ட் செக்யூராகவும் இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தில் இதை பற்றி முழு டீட்டெயிலாக விளக்கமாக பார்த்துருந்தோம். ஸோ இதே மாதிரி ஃபினான்சியல் சம்பந்தமான வீடியோக்கள் பார்க்கணும், சேவிங் சம்பந்தமான வீடியோக்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பேர் வீடியோக்கள் பார்க்குறீங்க, லைக் போடவே மாட்டேங்கிறீங்க. ஸோ லைக்கும் போடுங்க, அதே போல் சப்ஸ்கிரைபும் வந்து பண்ணி பாருங்கள். அப்போ தான் எங்களுக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். அடுத்தடுத்த கண்டென்ட் க்ரியேட் பண்ணுறதுக்கு ரொம்ப மோட்டிவாக இருந்து அடுத்தடுத்த கண்டென்ட்டும் வந்து க்ரியேட் பண்ணுவோம். ஸோ கண்டிப்பாக ஸ்டேட்யூனாக இருங்க. ஓகே கைஸ், இன்னொரு தகவலுடன் சந்திக்கிறேன். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.